தேவன் என்ன செய்திருக்கிறார்? மனிதரை மண்ணில் இருந்து உருவாக்கி, அந்த மண்ணிலிருந்து உருவாக்கி பேச வச்சிருக்கிறார். உங்களை பேச வச்சிருக்கிறார். ஆதாம் என்று அவனுக்கு பேர் வச்சார். ஆதாம் என்றால் என்ன அர்த்தம்? மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட மண்ணாங்கட்டி. அந்த மண்ணாங்கட்டியினுடைய பிள்ளைகள் தான் யாரு? நாம. நம்ம உயர்த்தலாமா? நம்மள
இல்ல.
படைத்த ஆண்டவரை நாம் உயர்த்த வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த கூட்டத்துல ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக வந்திருக்கிற அருமையான ஊழியக்காரர், அவர் மூலமாக வந்திருக்கிற தேவ பிள்ளைகள், சகோதரிகள், சகோதரர்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன். ஒரு காரியத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். உலகம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. படுபயங்கர பாதாளத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது. மனிதனுடைய முடிவு மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. யுத்தங்களும் நாசங்களும் வியாதிகளும் மரணங்களும் பசிகளும் பட்டினிகளும் கொள்ளை நோய்களும் இந்த உலகத்துல என்ன செய்கிறது? தின்று கொண்டு இருக்கிறது. மனிதனுடைய ஜீவியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாட்களிலே ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு பிரிவை சந்தித்திருக்கிறோம். அருமையான சகோதரர் பிரகாஷை நாம இந்த நாட்களில் என்ன பண்ணிட்டோம்? மிஸ் பண்ணிட்டோம். இந்த காரணத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், துக்க வீட்டுக்கு போங்கள் என்று சொன்னாரு. மனுஷன் அப்பதான் பார்த்து திருந்தணும். அவ்வளவு பேர் அழுகுறாங்க, ஏன் இறந்தாரு, ஏன் மரணம் வந்ததுன்றதை யோசிக்க வைக்கிறதற்காக. இந்த உலகத்தினுடைய மனிதனுடைய எல்லாருடைய வாழ்க்கை எண்ணங்கள் எல்லாம் ஜீவியம் எல்லாம் நிரந்தரமே கிடையாது. அதெல்லாம் முடிவு இருக்குது, அது அழிந்து போகிறது என்பதை உணர்த்துவதற்காக தேவன் சொல்கிறார், துக்க வீட்டுக்கு போ. மத்த காரியத்துக்கு சொல்ல, துக்க வீட்டுக்கு போ என்று சொல்லுகிறார். அப்ப என்ன அர்த்தம்? அங்கேதான் மனிதனுடைய முடிவை அப்பவாவது அறிந்து உணர்ந்து நம்ம பார்த்து பழகின நண்பர்கள் நிறைய பேருடைய எல்லாரையும் அங்க கூடி சேர்க்கப்படும் போது அவர்கள் ஆறுதல் படுத்தும்படியாக அங்க வந்திருக்கிறாங்க, தேறுதல் படுத்தும்படியாக வந்திருக்கிறாங்க. ஆனாலும் அவர்களுக்கு தேறுதலும் ஆறுதலும் கிடையாது. இருதயத்திலே சமாதானத்தை கொடுக்கிற ஒரே ஒரு தேவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. சமாதான பிரபுதான் சமாதானத்தை கொடுக்க முடியும் இந்த குடும்பத்திற்கு. இந்த ரெண்டு பேருக்கு ஒரு திருமணத்தை கொடுத்து அருமையான பிள்ளைகளை கொடுத்தாங்க. ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. ஒவ்வொரு மனிதனையும் இந்த பூமியில படைச்ச நாட்கள்ல இருந்து அவன் எந்த இடத்துல குடியிருக்கணும்னு ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாரு. யாரு தாய் தகப்பனை எழுதி வச்சிருக்கிறாரு. எந்த காலத்துல அவங்க வர வேண்டும் என்று எழுதி வச்சிருக்கிறாரு. எந்த காலத்துல பாஸ்டர் இந்த இடத்துல இருந்து நம்மளெல்லாம் சேர்ந்து நம்மளெல்லாம் சந்திக்கணும், இந்த காரியத்தை பகிர்ந்து கொள்ளணும். பரலோகத்தின் தேவனுடைய கட்டளை, அவருடைய தீர்மானம். அந்த தீர்மானத்துக்கு உள்ளதான் நம்ம இப்ப உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல இருக்கிற நீங்கள் சில காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்துல பாருங்க, நிறைய மார்க்கம் இருக்குது, நிறைய மதங்கள் இருக்குது. நல்லது, எல்லா மார்க்கங்களும் மதங்களும் நல்லதுதான். நல்ல கொள்கைகள் இருந்தா நல்லதுதான், நன்மைகள் கொடுக்கிறதா இருந்தா நன்மை, அது நல்லதுதான். ஆனா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மார்க்கத்திலையும் எந்த இடத்திலையும் மரித்து உயிரோட எழுகின்ற ஒரு சத்தியம் உள்ள ஒரு கடவுள்.
ஒரு தத்துவத்தை இந்த உலகத்திலே ஒரு உண்மையை ஆண்டவர் இயேசு மாத்திரம்தான் உலகத்துக்கு பிரகடனப்படுத்தினாரு. அது வரைக்கும் இருந்த சாக்ரட்டிஸ் இருக்கட்டும், அரிஸ்டாட்டில் இருக்கட்டும், பெரிய மேதாவிகள் இருக்கும், உலகத்தினுடைய பெரிய பெரிய ஞானிகள், பேரறிஞர்கள் எல்லாரும் சொன்னாங்க. ஆனா மரணத்திலிருந்து நான் வெளியில வர முடியுமா அப்படின்றது எவனும் பதில் சொல்ல முடியவில்லை. யாராலும் விடை கண்டுபிடிக்க முடியவில்லை. நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு காட்டுல போய் உட்கார்ந்துக்கிட்டு எல்லா பலனையும் பார்த்து எப்படியாவது நான் இறைவனை பார்க்கணும், எப்படியாவது நித்தியத்தை பார்க்கணும், மோட்சத்துக்கு போகணும், நான் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போகணும், பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் பார்த்தாங்க காட்டுக்குள்ள எல்லாம். கடைசியில பார்த்தா ஒன்னத்தையும் பார்க்கல, ஒண்ணுமே தெரியல. ஆனா அதே போல இந்த நாட்களை பின்பற்றி வந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஜன ரட்சிக்கப்பட வேண்டும், மீட்கப்பட வேண்டும். இதை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. எங்க அப்பா வந்துட்டு அவர் பால் ராமசாமி, ராம பக்தர் அவரு. அது மட்டும் இல்ல, எங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருமே திருவண்ணாமலை, திருப்பதி, திருச்செந்தூர் என்று என்ன செய்வாங்க, எப்ப பார்த்தாலும் மாசத்துக்கு ஒருக்கா போயிருவாங்க. அப்படிப்பட்ட வைராக்கியம் உள்ள அவர்கள் கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, எல்லா சூழ்நிலையிலும் பார்க்கப்படும் போது நிறைய பேருடைய வார்த்தைகளை கேட்க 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 அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா யோசிக்க வச்சது. நம்மளை படைச்சது இந்த பொம்மை இருக்குமா, நம்மளை படைச்சது இந்த ஆவி இல்லாத இந்த ஊமை பொம்மை இருக்குமா என்று அவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசினாங்க. பேசிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் பாத்தீங்கன்னா நான் காலையில என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த பேப்பர்ல பார்ப்பேன், எந்த இடத்துல இந்த அதாவது கோயில்ல எங்கேயாவது பிரச்சாரம் இருக்குதா, யாராவது சொற்பொழிவு இருக்குதா, அதை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஓடுவேன். நைட்டெல்லாம் பாத்தீங்கன்னா சொற்பொழிவு முடிஞ்சு 11, 12 மணிக்கு தான் நான் வீட்டுக்கு வருவேன். அவ்வளவு விஷயத்தை நான் தேடிக்கொண்டிருந்தேன். குடும்பத்துல அப்பாவோ அம்மாவோ அவர்களெல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் எப்படி ஏற்றுக்கொண்டார்கள் என்று பார்க்கப்படும் போது அம்மா வந்து சிஎஸ்ஐல இருந்தவங்க. அவங்க எல்லாம் எப்படி சிஎஸ்ஐ ஆனாங்க, எங்க பாட்டி எல்லாம் எப்படி சிஎஸ்ஐல வந்தாங்க அப்படின்னு பார்த்தா நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு முன்னதாக வேதமாணிக்கம் ஒரு புண்ணியவாளன், ஒரு வேதமாணிக்கம், வைராக்கியம் உள்ள திருவிதாங்கூருடைய மகாராஜா, கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டினுடைய தூத்துக்குடி வரைக்கும் ஆண்ட அந்த இடத்துல அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய போற்றப்படக்கூடிய மிகப்பெரிய குடும்பத்திலே வாழ்ந்த வேத மாணிக்கம் எப்பொழுதும் பூசிக்கிட்டு காவி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்படியே என்ன பண்ணுவாரு, அரண்மனைக்குள்ள போவாரு. எல்லாரும் எந்திரிச்சு நிற்பாங்க, ராஜா எந்திரிச்சு நிற்பாரு. அப்பேற்பட்ட மகான் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு நாள் என்ன பண்ணி இருக்கிறாரு, பிரயாணம் பண்ணி சிதம்பரத்துக்கு போகணும்னு சொல்லி சிதம்பரத்துக்கு போனாரு. சிதம்பரத்துல உட்கார்ந்துட்டு போய் பார்த்துட்டு இருக்கும்போது கடைசியில என்னாச்சு அப்படின்னு பார்த்தா அப்படியே சுத்தி சுத்தி பார்க்கிறாரு. எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா அதுல பார்க்கக்கூடிய எல்லாம் பாத்தீங்கன்னா ஆபாசமான சிலைகளை பார்த்தாரு.
இது ஆன்மீகமா அப்படின்னு அவருடைய மனசுல வேதனைப்பட்டாரு. நான் சொர்க்கத்துக்கு எப்படி போவேன், அந்த வழியை தேடி வந்தா கடைசியில பார்த்தா இது ஆன்மீகமா அப்படின்னு சொல்லி மனசுல வேதனை. அங்க பார்த்தாச்சு, கூட்டத்துல பார்த்தா, திருவிழால பார்த்தா ஆபாசமா நடனம் ஆடுறாங்க, பேசுறாங்க, எல்லாத்தையும் பார்க்கப்படும் போது அவருக்கு ஒரு அருவருப்பு இருதயத்திலே உருவாகி கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஐயோ நான் இத்தனை நாள் நம்பிக்கையெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி அப்படியே வேதனைப்பட்டு, இதுல நமக்கு நித்தியமும் கிடையாது, ரட்சிப்பும் கிடையாது, மோட்சமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வேதமாணிக்க அப்படியே அந்த கல்லுல போய் சாஞ்சிட்டு வேதனையோடு அழுதுகிட்டு கண்ணீருக்குள்ள அப்படியே தூங்கிட்டாரு. சாஞ்சு தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரியவருடைய தரிசனம் அவருக்கு கிடைக்குது. அப்ப சொல்லப்படும் போது, மகனே வேத மாணிக்கம், உனக்கு நான் பாதையை காண்பிக்கிறேன், வழியை நான் காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த தரிசனம் மறைஞ்சவன் டக்குன்னு முழிச்சு பார்க்கிறாரு. முழிச்சு பார்த்த உடனே என்னடா இது, இப்பதானே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுநாள் இந்த கோயில் கும்பாபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு எல்லா கூட்டங்களும் எல்லாம் கம்ப்ளீட்டா என்னாச்சு அப்படின்னா எல்லாரும் புறப்பட்டுட்டு இருக்காங்க. இவரும் என்ன பண்ணிட்டாரு, புறப்பட்டு பைய தூக்கி வச்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்காரு. போகும்போது அங்க ஒரு சகோதரி, வாங்க உள்ள இடம் இருக்கு வாங்க. அங்க ஒரு சகோதரி ஒரு பைபிள் எடுத்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா எதிர்த்தாப்புல வந்து கொண்டே இருந்தாங்க. வந்து கொண்டே இருக்கும்போது நடந்த சம்பவம் போது எனக்கு ஒரு மாதிரி தோற்றமா இருக்குது, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னா. பயப்படாத சகோதரி, நீங்க எங்க போறீங்க, என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்னு உடனே அந்த சகோதரி கூட்டிட்டு போனாங்க. அங்க உள்ள சர்ச்சுக்குள்ள போறாங்க. சர்ச்சுக்குள்ள போன உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, எல்லாரும் பின்னால உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. முன்னாடி வந்தவங்க முன்னால உட்கார்ந்துருப்பாங்க. இவர் பின்னால வந்தவர் உத்ராட்ச கொட்டை போட்டுட்டு விபூதி போட்டுட்டு காவி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கம்பீரமா இருக்கிற ஆள் நல்லா வளர்த்தியா நல்லா ஆள் நல்லா அழகா இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு அழகேந்திர ஒரு மனுஷன் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அவரை பார்த்தாச்சுன்னா 4 பேர் என்ன பண்ணுவாங்க, கையெடுத்து கும்பிடுவாங்க, வணக்கம் செலுத்துவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தோற்றம் கொண்ட அவர் என்ன பண்ணிட்டாரு, உள்ள போகும்போது அந்த இடங்கள் ஜனங்கள் எல்லாம் பார்த்த உடனே நேரா என்ன பண்ணிட்டாரு, வேகமா போய் அந்த பிரசங்கம் பண்ணக்கூடிய அந்த ஃபாதர், அந்த பிரீஸ்ட் பிரசங்கம் பண்ற இடத்துல அப்படியே போய் கீழே உட்காந்துட்டார். புல்பிட்டு ஓரத்துல கீழே போய் உட்காந்துக்கிட்டாரு. அவருக்கு பயம். யாருக்கு? அந்த வெள்ளைக்கார துரைக்கு பயம் வந்துருச்சு. என்னடா இது, நம்ம பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்க, என்ன பண்ண போறான்னு தெரியல அப்படின்னுட்டு. அப்ப இந்த மனுஷனை பார்த்த உடனே அந்த பேராயருக்குள்ள என்ன ஆச்சு அப்படின்னா, ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆத்மா அவருக்குள்ள வந்து இறங்கிருச்சு. அப்படியே என்னாச்சு, அவருக்குள்ள ஒரு பலன் வந்தது. இதுதான் நேரம், இந்த மனுஷன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன், இவன்ட்ட நீ பேசு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பாதிரியார், அந்த போதகர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டா, அவரு பேராயர், அவ்வளவுக்கு பிஷப் அவரு. அந்த ஆவியான வந்த உடனே, எதுக்கு ஆவியான இவ்வளவு பலன் உள்ள இந்த மனுஷனை பார்த்த உடனே ஆவியான இறங்குறாரு, அப்ப ஏதோ ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சொல்லுகிறாரு, ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவனுடைய காரியத்தை பத்தி சொல்றாரு. உலகத்திலே புத்தர் பிறந்தார், அந்த எல்லாருமே எல்லா பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்தாங்க. யாருமே என்ன ஆச்சுன்னா மரணத்திலிருந்து விடுதலையை பத்தி பேசல, ரட்சிப்பை பத்தி பேசல, மோட்சத்தை பத்தி பேசல. மோட்சத்தை கொடுக்கிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. நானே வழி, சத்தியம், ஜீவன் என்று பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சாரு. நான் தான் உயிர்த்தெழுதல் ஜீவன் என்று சொல்லி இருக்கிறாரு. மரித்தோர லாசருவ உயிரோட எழும்பினாரு. 4 நாள் ஆகி நாறி போன சரீரத்தை எவனாவது உயிர்ப்பிக்க முடியுமா? அவர் உயிரோட எழுப்பினாரு. இந்த உலக வரலாற்றிலே இப்படிப்பட்ட ஒரு காரியம் உலகத்துல சம்பவித்ததே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு காரியத்தை சொல்ல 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 அப்படின்னா, ஐயோ இதைத்தானே நான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்குள்ள ஆண்டவருடைய கரம் அவரையும் தொட்டுச்சு. தொட்டவுடனே அவரை எந்திரிச்சு முழங்கால் போட்டு கண்ணீர் விட்டு எனக்கு ஞானஸ்நானம் கொடுங்கன்னு கதற ஆரம்பிச்சார். ஜனங்கள் எல்லாம் பயந்தாங்க. எப்பேற்பட்ட ஒரு பெரிய ரட்சிப்பு. அந்த வேத மாணிக்கத்தை கர்த்தர் தொட்டபடினாலே அவரு ஞானஸ்நானம் பெற்றாரு. பெற்ற உடனே என்ன நடந்திருக்குன்னு நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்திய தேசத்துல 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக தோமா தான் முதல்ல கேரளாவுல கால் வச்சாரு. தமிழ்நாட்டுல அவரு என்ன பண்ணாரு? நாகர்கோயில்ல கால் வச்சாரு. அரப்பள்ளின்ற இடம். அப்புறம் மயிலாப்பூருக்கு வந்தாரு. அவரு வந்து இப்படியெல்லாம் ஊழியம் செய்துட்டு போன பிறகு எந்த ஊழியமும் அதுக்கப்புறம் இடைப்பட்ட நாட்கள பெரிய ஊழியமே கிடையாது. ஆனா ஒண்ணு நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க, இந்த மனுஷனை கொண்டு வேதமாணிக்கன்னு ஒரு மனுஷன் இல்ல அப்படின்னா தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி சவுத் பகுதியில ஒரு ஊழியமே வந்திருக்காது, நடந்திருக்காது. இன்னைக்கு கன்னியாகுமரி ஜனங்கள் பாதி பேரு கிறிஸ்தவன் ஆயிருக்க மாட்டான். அப்பேற்பட்ட ஒரு சாட்சி. எந்த ஜனத்திலும் பக்தி உள்ளவனா இருக்கிறவன் ஆண்டவருக்கு உகந்தவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட மனிதர்களை ஆண்டவர் நல்ல மனுஷனை தான் தேடி பிடிக்கிறாரு. அப்படிப்பட்ட மனுஷன் ஆண்டவர் பிடிச்ச பிறகு அவர் என்ன பண்ணிட்டாரு? வீட்டுக்கு வராரு. தன்னுடைய குடும்பம் எல்லாத்தையும் பார்த்து சொல்லும்போது வீட்டுல உள்ளவங்க எல்லாம் பயப்படுறாங்க. நீ மதம் மாறிட்டியே, ஞானஸ்நானம் எடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல உள்ள ஜனங்கள்லாம் வந்து நம்மளை விரட்டுவாங்களே, இந்த ஊர்ல குடியிருக்க விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பூஜாரிகள்லாம் தூண்டி விட்டாங்க. அடிச்சு ஓட்டுப்பா, அவன் இந்த ஊர்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜெபத்திலே இருந்து என்ன பண்ணாரு? பிரசங்கம் பண்ணாரு. அந்த அவர் பேசுறதை கேட்ட கேட்ட எல்லா ஜனமும் அப்படியே முழங்கால நின்னாங்க. அவ்வளவு பேருக்கும் அவரு ஞானஸ்நானம் கொடுத்தாரு. இதுதான் பெரிய திருப்புமுனை தமிழ்நாட்டுல. அங்க இருந்து வந்த ஊழியக்காரங்க தான் சவுத் இந்தியால எல்லா இடத்துலயும் இன்னைக்கு ஊழியத்துக்கு இருக்கிறாங்க. திருநெல்வேலி பகுதி, தூத்துக்குடி பகுதி, கன்னியாகுமரி பகுதியிலிருந்து ஊழியர்கள் புறப்படுவதற்கு மெட்ராஸுக்கு வர்றதுக்கு காரணமே என்ன அப்படின்னு கேட்டா, அன்றைக்கு வேத மாணிக்கத்தை கர்த்தர் தொட்டாரு அவர் மூலமாக. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒரு பெரிய மிஷினரியை கூட்டிட்டு வரணும், இன்னும் நிறைய காரியங்களை தெரிந்து கொள்ளணும். எனக்கு பைபிள் அந்த ஆளு சொன்ன கொஞ்ச வார்த்தையே எனக்கு இவ்வளவு இன்பமாக இப்படியாக இருக்கிறது, இன்னும் நிறைய காரியம் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு புறப்பட்டு போறாரு. சென்னைக்கு போன உடனே அங்க ரிங்கிள் தோவே என்கிற ஒரு பெரிய மகானை பார்க்கிறாரு. ரிங்கிள் தோவே மிஷினரியா இந்தியாவுக்கு வந்தா, இங்க இந்தியாவில் உள்ளவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, டேபிள் சேர் போட்டு உட்காருங்கய்யா, காலையில வர வேண்டியது, டேபிள்ல உட்கார வேண்டியது, சேர்ல உட்கார வேண்டியது. அவர் என்ன பார்த்தாரு, என்னடா டேபிள் சேர்லயே உட்கார வைக்கிறாங்களே, ஊழியமே இல்லையே நமக்கு, நம்ம இதுக்கு தான் இந்தியாவுக்கு வந்தோமா? எத்தனை காலங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே என்னை இந்திய தேசத்துக்கு அனுப்புங்க, ஊழியத்துக்காக போறேன்னு புறப்பட்டு வந்தா இவன் டேபிள் சேர்ல போச்சு உட்கார வச்சுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நாளா பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல வேதமாணிக்கு அவரை சந்திக்கிறாரு. சந்திச்ச உடனே, ஐயா நீ அந்த உங்களுக்கு இங்கே உட்கார்ந்துட்டே இருக்கீங்களா ஐயா, சும்மா தானே உட்கார்ந்துருக்கீங்க, என் இடத்துக்கு வாங்க ஐயா, எங்க பூமிக்கு வாங்க ஐயா, உங்க கால் வைங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கிள் தொப்பையை கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போறோட ரிங்கிள் தொப்பை அந்த இடத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பனையில இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாம், பனை ஏறுற ஜனங்கள் எல்லாம் அப்படியே கூப்பிட்டு கீழே இறங்கி என்ன பண்ணிட்டாரு, ஆண்டவரை பற்றி நிறைய சொன்ன உடனே அவ்வளோ பேர் ஞானஸ்தானம் பெற்றாங்க. அந்த ஜனங்களோட அவர் வந்து, நான் வெள்ளைக்காரன், நான் வசதியா, நான் பங்களால தங்கணும்னு போகல, அந்த ஜனங்களோட அந்த ஓலை குடிசையில படுத்து உறங்கினாரு. அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு, ஆண்டவருடைய வேதத்தை கற்றுக் கொடுத்தாரு, பாடத்தை கற்றுக் கொடுத்தாரு, ஆங்கிலத்தை கற்றுக் கொடுத்தாரு, அவங்களுக்கு ஜீவாதாரத்தை கற்றுக் கொடுத்தாரு, எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. கற்றுக் கொடுத்த உடனே அந்த ஜனங்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே கன்னியாகுமரி மாவட்டத்து மக்கள் தான் முத முதல்ல இங்கிலீஷை சரியானபடி பேச ஆரம்பிச்சாங்க. உண்டா இல்லைங்களா ஐயா? தமிழ்நாட்டில் எந்த பிள்ளைகளுடைய இங்கிலீஷ் பத்திரிகையும் திருத்துறதுக்கு கன்னியாகுமரியில் உள்ள டீச்சருக்கு தான் அனுப்புவாங்க தமிழ்நாட்டில். அப்பேற்பட்ட ஒரு பெரிய காரியத்தை என்ன ஆச்சு அப்படின்னா, ஆண்டவர் அவர்களே என்ன பண்ணாரு, பயன்படுத்தினாரு. ரிங்கிள் தொபை வந்தாரு. வந்த பிறகு அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அங்கெல்லாம் பெண்களுக்கு மேல வந்து மாறாப்பு போட முடியாது, அப்பேற்பட்ட கொடூரமான இது, அதை எதிர்த்து போராடினாரு. அதுக்கப்புறம் திப்பு சுல்தான் என்ன பண்ணாரு, இவரை பார்த்து சொன்னாரு, யார, திருவிதாங்கூர் மகாராஜா பார்த்து சொன்னாரு, நீ இந்த பெண்களை வந்து மார்பகத்தை மறைக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஆடை போடக்கூடாதுன்னு சொல்றியே, உன்னை நான் வந்து நேரா வந்து உனக்கு போரிட்டு உனக்கு பாடம் கொடுப்பேன்னு சொல்லி அவரு வேற மிரட்ட, கடைசியில ரிங்கிள் தொப்பையை லெட்டர் எழுதி அனுப்பிச்சிட்டாரு, இங்கிலாந்துக்கு அனுப்பிச்சிட்டாரு, இங்க பெரிய கொடுமை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிட்டான், இவங்கள்ட்ட போராடவா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா கிறிஸ்தவங்களாம் நீங்க ட்ரெஸ்ஸை போட்டுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் தான் அந்த ஜனங்கள்லாம் நல்ல ஒரு விருத்தியோட சந்தோஷத்தோட ட்ரெஸ் பண்ணி ஆராதனைக்கு உட்கார ஆரம்பிச்சாங்க. கர்த்தர் அவர் மூலமாக இந்த தேசத்துல ஒரு பெரிய வெளிச்சத்தை காண்பித்தார். அல்லேலூயா. தேவனால் தொடப்பட்ட மனுஷனாக இந்த உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா தேவனால் தொடப்பட்ட மனுஷனை தான் ஆண்டவர் பயன்படுத்துவார். தொடப்படாத நிறைய பேர் இருப்பாங்க, ஆனா அவர்களை காத்திருந்து ஆண்டவருடைய சமூகத்திலே வர வேண்டும். இந்த நாட்களில கூட உங்களுக்கு ஒரு விஷயம், மனிதன் பூமியில இருக்கிறாங்க. சங்கீதம் 90வது சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளுங்க, 10வது வசனத்தை வாசிங்க. வாசிங்க.
எங்கள் ஆயுசு நாட்கள் 70.
எங்களுடைய ஆயுசு நாட்கள் 70.
70 வருஷம்.
பலத்தின் மிகுதியால் 80 வருஷம் என்று சொல்லப்பட்டிருக்கு. உலகத்துல மனிதனுடைய ஆயுசை பார்த்தீங்களா எப்படின்னு பார்த்தீங்களா, நோவா எத்தனை வருஷம் இருந்தார், மெதுசலா எத்தனை வருஷம் இருந்தார் சொல்லுங்க? 960
மெத்துசலா.
இருக்கு. நம்ம வாழ்க்கை எத்தனை வருஷமா இருக்கு?
70, 80.
யோசித்து பாருங்க, நாள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த காலகட்டங்களில் நீங்க யோசிக்கணும், நாளைக்கு பிள்ளைகளுக்கு செய்யணும், நன்மை செய்யணும். நீங்க எதையும் செய்யுங்க, சொத்து பத்து கொடுங்க, சொத்தெல்லாம் சேர்த்து வைங்க. நாளைக்கு அவங்க அடிச்சுக்கிட்டு இருக்கலாம், குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம போயிடும். முதல்ல ஆண்டவருடைய அன்பை கொடுக்கணும், தேவனுடைய வசனத்தை கற்றுக் கொடுக்கணும். அந்த குடும்பம் உலையாது, பிரியாது, கடைசி வரைக்கும் ஒண்ணா இருக்கும். நீங்க சொத்தையும் அதையும் இதையும் பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா, சொத்து இருக்குன்னா ஒரு வீட்டுல சண்டையே இல்லையா? ஏன் சண்டை இல்லைன்னு கேட்டா, அந்த தாய் தப்ப என்ன சொன்னார்னா, பைபிள் உள்ள எல்லா பாடல்கள், இசைகள், வேத வசனங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்து வளர்த்துருக்கிறாரு. அதனால அந்த குடும்பத்துல சண்டை இல்லை. அவர் சொத்தே வைக்கல, ஒரே ஒரு வீடை தவிர. சொத்து வச்சிருக்கிற பக்கத்துல உள்ள வீடு அதுவும் கிறிஸ்தவ வீடு தான். அந்த ஆளு மண்டையை போட்டோன்னு அன்னைக்கே அடிச்சுக்கிட்டாங்க. இந்த வீடு எனக்கு வேணும், இந்த பக்கம் எனக்கு வேணும், அந்த பெரிய வாசல் எனக்கு வேணும், நான் தான் முதல்ல பிறந்தேன், நான் தான் முதல்ல நிற்பேன் அப்படின்னு சொல்லி அடி. ஏன் அப்படின்னா சொத்து பிரச்சனை. குடும்பத்துல சமாதானம் இருக்காது, நிம்மதி இருக்காது. இந்த காலகட்டங்களில் நல்லா யோசித்து பாருங்க. ஒரு மண்ணு பேசுது, இறந்து போன பிறகு இந்த மண்ணு மண்ணுக்குள்ள போயிடுது, காணாம போயிடுது. அப்ப எல்லா மனிதனுடைய வாழ்க்கை அதுதானே. அப்போ இதுல வந்து ஆண்டவர் நம்மளை சாகடிக்கிறதுக்கு படைக்கிறாரு, நம்மளை உயிர்ப்பிக்க படைக்கிறாரு, மோட்ச வாழ்வுக்கு படைக்கிறாரு. அதுதான் சொல்றாரு, உயிர்த்தெழுதலும் ஜீவனும் நானே என்று சொல்லுகிறாரு. என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. அவரை நம்புகிற ஜனத்திற்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்லாத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துக்கு அப்புறமாக 600 ஆண்டுகளுக்கு முன் அப்புறமாக தான் முகமது நபி வருகிறாரு. அவர் வந்து என்ன பண்ணிக்கிறாரு அப்படின்னு கேட்டாக்க, எல்லா கிறிஸ்தவர்களையும் முஸ்லீமா மாத்துறாரு. மாத்தி என்ன சொல்லிட்டாரு, அது வந்து அந்த ஆண்டவர் கொடுத்த இஞ்சில் அந்த வேதத்திலே குறைபாடுகள் இருக்கிறது, அதை வந்து குறைச்சிட்டாங்க, அதை அவமானப்படுத்திட்டாங்க, தீட்டுப்பட்டுட்டாங்க, அதனால எனக்கு இந்த புக்கு வந்துருச்சுன்னாரு. அந்த காலத்துல வந்து யெகோவா வந்து அல்லான்னு கூப்பிடல, நோவா அல்லான்னு கூப்பிடல, ஆதாம் அல்லான்னு கூப்பிடல, இயேசு கிறிஸ்து அல்லான்னு கூப்பிடல, அந்த வார்த்தையை யூஸ் பண்ணல. இவர் மட்டும் அல்லான்னு ஒரு வார்த்தையை வச்சுட்டாரு. அவங்க எல்லாம் யாவே என்று சொன்னாரு, யெகோவா ஷலோவே என்று சொன்னார்கள், யெகோவா ஷமா என்று சொன்னார்கள், யெகோவா ரூபா என்று சொன்னார்கள், யெகோவா ரப்பா என்று சொன்னார்கள், எல் எலியோனே என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட எல்சடாய் என்று சொல்லி அப்படிப்பட்டு ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி துதித்தார்கள். ஆபிரகாம் என்ற தேவன், ஈசாக்கு என்ற தேவன் என்று சொல்லி, யாக்கோபு தேவன் என்று சொல்லி துதித்தார்கள். அப்படிப்பட்ட அந்த நாமத்தை சொல்லி துதித்தார்கள். அவர் பேர் உள்ள கடவுள், பேர் இல்லாத கடவுள் கிடையாது. கடவுள் கடவுள்னு சொன்னா அது யாரு அட்ரஸ் இல்லாத கடவுள். அப்படியெல்லாம் ஆண்டவர் சொல்லல. அதே வழியில நீங்க வர்றீங்கன்றீங்க. 24 தரம் ஈசா நபிய குரான்ல எழுதி இருக்குன்னு சொல்றீங்க, மரியம் பீபியை 12 வரை எழுதி இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப அவர்கள் சொல்லு வார்த்தைகள் என்ன அப்படின்னு கேட்டா, அங்க சொல்லப்பட்ட வேதத்துல யெகோவாயே யாவே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க என்ன உனக்கு என்ன அப்படியா சொல்லப்பட்டிருக்கு? அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு மார்க்கம் வந்து கிறிஸ்துவெல்லாம் அப்படியே கலக்கி தூக்கி போட்டுருச்சு. கடைசியில பார்த்தாக்க இனிய மார்க்கம்னு சொன்னாங்க. இன்னைக்கு பார்த்தாக்க பீரங்கி விட்டுட்டு இருக்கான், இந்த பக்கத்துல என்ன பண்ணியிருக்கான், பாம்பு விட்டுட்டு இருக்கான், இந்த பக்கம் அணு உலையே வச்சிருக்கான், உலகத்தையே வேக வச்சிருவான், ஜனங்களெல்லாம் சுட்டு போடுவான். இது இனிய மார்க்கம். இந்த உலகத்துல ஆண்டவரா இயேசு கிறிஸ்துனுடைய மார்க்கம் தான் இனிய மார்க்கம்.
ஆமென்.
ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ மரித்தாலும் பிழைப்பா, என் ராஜ்யத்துக்கு வருவ, என் சமூகத்துக்கு வருவ, நான் உன் குடும்பத்துல ஆதரிப்பேன், நான் உன்னை வந்து கொண்டு வந்து சேர்ப்பேன், நித்திய வாழ்வை தருவேன், நித்திய ஜீவனை தருவேன், நித்திய ராஜ்யத்துக்கு நான் உன்னை கொண்டு போவேன். இந்த உலகத்துல எல்லாத்தையும் நீ பாரு, எல்லாத்தையும் பாரு, எல்லாம் அழிந்து போகும். ஆனா நான் என்றைக்கும் சதாகாலம் ஜீவித்திருக்கிற ஆண்டவர் என்று சொல்லி
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
கையெடுத்து சொல்கிற அந்த தெய்வத்தினுடைய பிள்ளைகள், ஜோதிகளின் பிதாவா இருக்கிற அந்த ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த உலகத்துல பிரகாசமா இருக்கணும், நல்லா அறிவு ஆற்றலோட ஞானத்தோட இருக்கணும், தேவனை தரிசிக்கணும். காலையிலேயும் ஜபம், ராத்திரி ஜபம். பெல் அடிக்கிறான் அப்படின்னாக்க ராத்திரியும் காலையிலும் ஜபம் பண்ணுகிறவன் வீட்டுல தான் ஆண்டவர் குடியிருப்பாரு. அப்படிப்பட்டவனோட தான் பேசுவாரு, அப்படிப்பட்டவனோட இடைப்படுவாரு. காலையிலையும் சாயந்தரம் ஜபம் இல்லாதவனுடைய வீட்டிலேயே இருக்க மாட்டாரு, அவன் வாழ்க்கையிலேயும் இருக்க மாட்டாரு. நல்லா பாடினீங்க, பாஸ்டருக்கு பாட்டு சரியா வரலன்னா உங்களுக்கு வருமா? நீங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பீங்களா? அது மாதிரி ஆண்டவர் நடத்தும்படியாக ஒரு தேவதாசன் ஆண்டவர் நித்தியத்திற்குள் கொண்டு போவதற்காக, நித்தியத்துக்குரிய வார்த்தைகளை சொல்வதற்காக ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண்டவருக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க அவரோட இணையணும், பேசணும். ஆண்டவர் ஊமை கிடையாது. சொப்பனத்துல தரிசனத்துல பேசுகிற தேவன், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லுகிற தேவன்.
ஆமென்.
நீங்க அந்த அளவுக்கு ஆண்டவரோட உறவாடணும். அப்பனும் பிள்ளைங்க எப்படி பேசி இருக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்க பேசணும். உங்க தேவையை அவர் கொடுக்கணும். அவர் தான் என்ன செய்ய முடியும்? கொடுக்க முடியும். அவர் கொடுத்ததான் ஆகணும். ஏன்னா அவர் நம்ம அப்பா, நம்மளுடைய தேவன். உலகத்துல எல்லா இடத்துலயும் என்ன பண்றாரு? நீங்க இப்ப அந்த இடத்துல நான் பேசுறேன், எல்லாரும் கேட்கறீங்க. நீங்க எல்லாரும் பேசுறீங்கன்னு நான் கேட்க முடியுமா? 3 பேர் பேசுனா கேட்க முடியுமா? 4 பேர் பேசுனா கேட்க முடியும்? கேட்க முடியாது. ஆனா ஆண்டவரா இயேசு கிறிஸ்து உலகத்தில் உள்ள எல்லா ஜனமும் எல்லா பாஷையில பேசினாலும், எந்த நேரம் பேசினாலும், எந்தெந்த பாஷையில பேசினாலும் ஒரே நேரத்துல கேட்கக்கூடிய ஒரே ஆண்டவர் யாரு?
இயேசு.
இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அந்த இயேசு கிறிஸ்து யார்? அந்த ஆண்டவரை குறித்து அறியாம தான் இன்னைக்கு என்னாச்சு? இஸ்ரவேல் ஜனம் என்ன செய்கிறது? இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை. அதனால அடிச்சு சாவற ஆண்டவர் சொல்லிட்டாரு அன்னைக்கு, உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கண்டு போயிட்டாரு. இன்னைக்கு அழுதுகிட்டு கிடக்காங்க. இயேசுவானவர் வருகிற காலகட்டங்களிலே யுத்தம் நடக்கும், நாசங்கள் நடக்கும், பூமியிலே ஜனத்துக்கு ஜனம் விரோதம், பாஷைகள் மொழி பிரச்சனை வந்துருச்சா? இப்ப மகாராஷ்டிரால வந்துருச்சா? தமிழ்நாட்டுல வந்துருச்சுங்களா? கர்நாடகத்துல வந்துருச்சுங்களா? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேசத்துல எல்லா இடத்துலயும் என்ன அப்படின்னா ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய கலவரம் வரும். இப்படியெல்லாம் போராட்டங்கள் வருகிறது என்பதாக வேதம் சொல்லுகிறது. ஆண்டுடைய வருகைக்கு அடையாளமாக இதை சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவான வருகிறார் என்கிற அடையாளத்தை இப்ப நம்ம பார்க்கிறோம், கலிபோர்னியா நல்ல இருந்த பூமி, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜனமும் அங்க என்ன பண்ணாங்க, இந்த கலிபோர்னியால ஜாலியா இருந்தாங்க. ஆனா அந்த ஊர்ல ஏன் அழிஞ்சது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அந்த கலிபோர்னியாவில தான் என்ன இருந்தது அப்படின்னு கேட்டா என்ன இருந்தது?
கிச்சன்ல
சாத்தானுடைய சபை ஹெட் குவார்டர் அதான்.
பாக்ஸ்
உலகத்தில் உள்ள ஹாலிவுட்ல சினிமா நடிகைகள் ஆபாசமா நடிக்கக்கூடிய எல்லாரும் வீடு கட்டிக்கிட்டு குடியிருந்த இடம் கலிபோர்னியா. ஆண்டவர் நெருப்புனால அழிச்சார். பாத்தீங்கல்ல? பாத்தீங்கல்ல? இப்ப நியூ மெக்சிகோ எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா இப்ப ஜலத்தினால அழியுது. ஒவ்வொரு இடத்துலயும் தூங்கிட்டு இருப்பாங்க, காலையில பார்த்தா பெருவெள்ளம், எங்க பார்த்தாலும் நெருப்பு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இயேசுவானவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். இத உலகத்துக்கு சொல்லுங்கன்னு ஆண்டவர் உங்களை சாட்சியா வச்சிருக்கிறாரு, உங்களை சாட்சியா வச்சிருக்கிறாரு. உங்க நண்பர்கள்ட்ட சொல்லணும், உங்க நண்பர் கூட படிக்கிறவங்கள்ட்ட சொல்லணும், வேலை செய்யறவங்கள்ட்ட சொல்லணும். ஐயா நியூஸ பாத்தீங்களா என்னென்ன நடக்கு, அதெல்லாம் வேதத்துல எழுதி இருக்குது. ஏசப்பா சொன்னார். ஒரு வார்த்தை சொன்னா போதாதான்? ஒரு வார்த்தை ஆண்டவர் என்ன சொன்னார்? கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி நீ சொல்றதை சொல்லிடு அப்படின்றாரு. அவன் கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி நீ சொல்லிடு அப்படின்றாரு. ஆனா இதை நீங்க அடக்கி வைக்க கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனா அப்படின்னாலே சத்தியத்தை யாரும் அடக்கி வைக்க கூடாது. சத்தியம் என்பது இயேசு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் சொல்லும்படியாக கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஆண்டவர் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இந்த வார்த்தையினாலே தேற்றுங்கள். எந்த வார்த்தை கொண்டு தேற்றணும்? 1 தெசலோனிக்கேயருடைய புஸ்தகம் 4வது அத்தியாயத்துல 13ல இருந்து வாசிங்க. ஒரு துக்க வீட்டுல சொல்ல வேண்டிய இந்த வார்த்தை, இதை வைத்து தேற்றுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த தேற்றுகிற அந்த வார்த்தையை நான் சொல்லாம விட்டுட்டு போக முடியாது. அந்த வார்த்தையை நம்ம சொல்லணும்.
அன்றியும் சகோதரரே, அன்றியும் சகோதரரே, நித்திரை அடைந்தவர்கள் நிமித்தம் நீங்கள் நம்பிக்கையற்றவர்களாக மற்றவர்களைப் போல துக்கித்து அறிவில்லாதிருக்க எனக்கு மனது.
ஐயா, அன்றியும் சகோதரரே, நித்திரை அடைந்தவர்கள் நிமித்தம் நீங்கள் நம்பிக்கை அற்றவர்களாக அற்றவர்களை போல துக்கித்திருக்க அறிவில்லாதிருக்க எனக்கு மனது. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. ஒருத்தர் இறந்துட்டான்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுகிற வேலையை வச்சுக்க கூடாது. அப்ப நீங்க ரட்சகர் என்று அவரை ஏற்றி இருக்கணும், அது பொய். அவரை ரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டால் அந்த கண்ணீர் வரக்கூடாது, அந்த துக்கம் இருக்கக்கூடாது. ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்தார். பரம ராஜ்யத்திலே நம்மளை கொண்டு வந்து சேர்ப்பாரு, நம்மளை பார்க்க வைப்பாரு. அந்த தைரியம், அந்த வார்த்தையோட நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த வார்த்தையினாலே தேற்றுங்கள். அவரு இந்த பூமியில இது நித்தியம் இல்லாத வாழ்க்கை, இது அழியத்தான் செய்யும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள காலங்களை நேரங்களையும் உங்க ஆயுசு காலங்களையும் கர்த்தர் குறித்திருக்கிறார். கடைசி சுவாசம் விடுகிற நேரமும் அவருக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஆண்டவராக இருக்க வாசிங்க.
இயேசுவானவர் மரித்த பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோம்.
இயேசுவானவர் மரித்த பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோம்.
அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும்
அப்படி இயேசு கிறிஸ்துவின் இயேசுவை ஏற்றுக்கொண்டு மரித்த விசுவாசிகளையும் தேவன் அவரோட கூட கொண்டு வருகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு.
தேவன் அவரோடே கூட கொண்டு வருவார்.
இந்த வார்த்தை கொண்டு தேற்றுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். உயிர்ப்பிக்கிற அந்த ஆண்டவர் மரித்து 4 நாள் செத்து அழுகி போன சரீரத்தை உயிர்ப்பித்த அந்த தேவன். ஒரு பாடையில ஒரு குழந்தை, ஒரு பையனை, வாலிபனை கூட்டிட்டு வரும்போது பாடையை தட்டி நிறுத்தி வாலிபனை எழுந்திரு என்று சொல்ல அந்த தெய்வம். இது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, ஒரு குழந்தை செத்து போச்சு, தலீத்தாகூமி என்று சொல்லி எழுப்பிவிட்ட அந்த தேவன் நான் உயிர்ப்பிக்கிற தேவன் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்துல உயிர்ப்பிக்கிற ஒருத்தரும் கிடையாது, நான் உயிர்ப்பிக்கிறேன். ஆனால நான் மரித்து உயிரோட எழும்பி இருக்கிறேன். இந்த வார்த்தையை நீ நினை, இந்த வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும். வாசிங்க.
கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு, நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும், உயிரோடு இருக்கும் நாம், நித்திரை அடைவதற்கு முந்திக் கொள்வதில்லை.
கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கிற நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்கிருந்து வரும்போது இந்த மரித்தவர்களை கர்த்தர் கொண்டு வருகிறார்.
ஏனெனில்
ஏன் அப்படின்னா, மரித்தவருடைய அந்த ஆவி எங்க இருந்தது? ஆதாமை படைக்கும் போது, ஏவாளை படைக்கும் போது அவர் ஜீவ ஆவியை, ஜீவ சுவாசத்தை கொடுத்து மனுஷனை உயிர்ப்பிக்கும்படியாக இன்றைக்கு இந்த பிரீத்திங் பவர் கொடுத்திருக்கிறார். என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த சுவாசம் எங்கிருந்து மழை பெய்யுது, எங்க இருந்து அந்த மழை என்ன ஆவியா திருப்பி ஆவியா மேகத்துல போய் திருப்பி மழை பெய்யுதோ, எங்க சூரியன் கிளம்பி எங்க இருந்து வருகிறதோ, அதே போல நம்மளுடைய ஆவி எங்க இருந்து புறப்பட்டு நம்ம பிறந்தோமோ அதே ஆவி திருப்பிக்கு தன்னை தந்த தேவனிடத்துல போய் சேருகிறது. இந்த ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளுங்க. மரித்தவர்களை ஆண்டவர் திருப்பி அங்கிருந்து கொண்டு வர போறாரு. இந்த பூமியிலே சிலர் இருப்பாங்க, அவங்களை கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? உயிரோடு எழுப்புகிறார் என்று நான் பார்க்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை மட்டும் தைரியமா சொல்லணும், தைரியமா உரைக்கணும், கண்ணீர் விடக்கூடாது. ஆண்டவர் ஆறுதல் படுத்துகிற தேவன், அவர் நிம்மதியை கொடுக்கிற தேவன். உங்க குடும்பத்தை இன்னும் மேலாக நடத்துவார், உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கீழே வாசிங்க.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும்
கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
இந்த வார்த்தையை உலகமெல்லாம் சொல்லுகிறாங்க, ஆண்டவர் வரப்போகிறார் என்கிற ஒரு வார்த்தை.
வேத மாணிக்கம் ஐயாவுடைய வாழ்க்கையையும் மற்றும் ஆண்டவரே ஆறுதலான வார்த்தைகளையும் கர்த்தர் கேட்க கிருபை செய்தீர்.